الحمد لله الحمد لله ذي العزة والجلال والقدرة والكمال، عالم الغيب وهو الكبير المتعال. أحمده وأشكره في الغدو والآصال، وأصلي وأسلم على قائدي وقرة عيني محمد المفضال وعلى آله الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகை படைத்திருக்கின்றான். இந்த உலகத்திலே பல ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதிலேயும் சிறந்த படைப்பினமாக, கண்ணியமிக்க படைப்பினமாக, நல்லதோர் படைப்பினமாக மனித வர்க்கத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த மனிதன் உலகில் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த வாழ்வு முறையை தயார் செய்ய வேண்டும், அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிப்பிரகாரம் எவ்வாறு நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை மனிதனாகிறவன் பகுத்தறிவின் மூலம் சிந்தித்து செயல்படுவனாக காணப்படுகின்றான். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மனிதர்களை ஏன் படைத்திருக்கின்றான் என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் கூறி காட்டுகிறான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அதே போன்று உலக வாழ்க்கையும் மறு வாழ்க்கையுமே நான் படைத்திருக்கின்றேன் என்று தெரியுமா? அதையும் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த உலக வாழ்க்கையும் மௌத்தை ஏன் படைத்திருக்கின்றேன் என்று சொன்னால், லியப்லுவக்கும் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி, ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் சிறந்த அமல் செய்கிறார்கள், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை யார் எடுத்து நடக்குகிறார்கள், அல்லாஹ்வின்பால் யார் மீள்கிறார்கள் என்று உங்களை சோதிப்பதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்தையும் மரணத்தையும் நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது பத்தை தாண்டி மகுபிரத் என்னும் பத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி நபி அவர்கள் கூறினார்கள், ஷஹ்ரு பரகா, பரக்கத்து பொருந்திய மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம் என்றார்கள்.
இந்த மாதத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதம் எத்தகைய மாதம் என்ன தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதமாக காணப்படுகிறது. எதற்காக வேண்டி? ஹுதல் லின்னாஸ், மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்தில் நான் இறக்கி வைத்திருக்கின்றேன். வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், இதில் நன்மை எது தீமை எது என்று பிரித்தறிவித்தும் நான் காட்டியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கியிருக்கின்றான். எந்த இரவில் இறக்கியிருக்கின்றான் அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான இந்த குர்ஆன் இதனுடைய மகத்துவம் என்ன, இதனுடைய கண்ணியம் என்ன, இந்த குர்ஆனுடைய என்ன விடயங்கள் அடங்கப்பட்டிருக்கின்றது என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், முதலாவதாக இந்த குர்ஆன் கட்டம் கட்டமாக இறக்கப்பட்டது. அது எவ்வாறு என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். முதலாவது ஹிரா குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐந்து ஆயத்துக்களை அல்லாஹ் தஆலா இறக்கினான். சூரத்துல் அலக் என்று சொல்லக்கூடிய இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக ஹலகல் இன்சான மின் அலக என்று சொல்லி மாலம் யஅலம் என்று சொல்லி அந்த அந்த ஐந்து ஆயத்துக்களையும் அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக, நபியே யாவற்றையும் படைத்த உமது இறைச்சகனின் பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக. இக்ரா என்று ஆரம்பமாக அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு கூறியிருக்கின்றான். அங்கே கல்வியை கற்க வேண்டும் என்ற நோக்கம் அங்கே வெளிப்படுகிறது. இக்ரா என்றால் என்ன? ஓதுவீராக, குர்ஆனை ஓதி பழகிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் அங்கே தெரிகிறது. அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, மூன்று வருட காலமாக குர்ஆன் இறங்கப்படவில்லை. நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள், ஏன் இறங்கிய குர்ஆன் இறங்கப்பட்டதும் இறங்கப்படவில்லையே, ஏன் காரணம் என்று நபி அவர்கள் சஞ்சலத்தோடு இருந்தார்கள். அதன் பிறகு இந்த சஞ்சலத்தை அறிந்த அல்லாஹ் உடனே நபி அவர்களுக்கு சூரத்துல் முத்தஸ்ஸிர் என்றும் ஆயத்தை சூறாவை இறக்கினான். அதாவது யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போத்திக் கொண்டிருப்பவரே, கும் ஃபஅன்திர், எழும்புவீர், நீர் எழுந்து எழுந்திருப்பீராக, அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹு தஆலா பிறகு மூன்று வருடங்களுக்கு பின்பு அந்த சூறாவை இறக்கினான். பிறகு காலத்துக்கு காலம் மக்களுடைய நடைகளுக்கு ஏற்ற மாதிரி ஆயத்துக்கள் இரண்டாக மூன்றாக நான்காக அல்லாஹு தஆலா இறக்கினான்.
சூரத்தாகவும் அதனை ஆயத்துக்களாகவும் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து தொடர்ந்து அந்த ஆயத்துக்களை இறக்கினான். இவ்வாறு கடைசியாகத்தான் ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் வைத்துத்தான் அன்புக்குரிய சகோதரர்களே சூரத்துல் மாஇதா என்று சொல்லக்கூடிய கடைசி சூரத்து நூத்தி இருபது வசனங்களை கொண்ட இந்த சூரத்தை அல்லாஹு தாலா இறக்கினான் கடைசி இறுதி ஹஜ்ஜில் தான். அதாவது அந்த ஆயத்து அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் islam தீனா. இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கி வைத்து விட்டேன், என்னுடைய அருட்கொடை உங்கள் மீது முழுமையாக்கி விட்டேன். வ ரதீது லக்குமுல் islam தீனா, இன்னும் உங்களுக்காக islam த்தை மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன் என்று நூத்தி இருபது வசனங்களை கொண்ட அந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறுதியாக இறக்கினான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதோட குர்ஆன் இறங்கி முடிந்து விட்டது. இப்பொழுது இந்த குர்ஆனுக்காக இருக்கின்றது பேர்கள் இருக்கின்றது. உதாரணமாக நூருல்லா, ஹபுலுல்லா, ஷிஃபா உல்லா, வஹபுலும் மத்தீன், ரஹ்மத்துல்லில் மோமினீன் என்ற பல பல பெயர்களை அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனுக்காக வேண்டி வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன், நாம் குர்ஆனின் மூலமாக மூமின்களுக்கு நோய் நிவாரணியையும் அருளையும் இறக்கி வைத்திருக்கின்றோம். இந்த குர்ஆன் நமக்கு ஒரு நோய் நிவாரணியாக காணப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த குர்ஆன் எவ்வளவு மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் வாய்ந்திருக்கின்றது என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த குர்ஆன் இல்லாமல் ஒரு ஹர்ஃபை ஓதினோம் என்று சொன்னால் பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். அதாவது அலிஃப் லாமீம் புலம் சேர்ந்த ஒரு ஹர்ஃபா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை, இவ்வாறாக முப்பது நன்மைகள் ஒவ்வொரு எழுத்துக்கும் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த குர்ஆனை பற்றி கூறுகின்ற பொழுது ஸாலிகல் கிதாப், இந்த குர்ஆன் எவ்வித சந்தேகமும் இல்லை, லா ரைப ஃபீ, எந்த எந்த நூலுக்கும் இது நிகராது, இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருக்கக்கூடிய அந்த ஜாஹிலியா மக்கள் இந்த குர்ஆனுடைய ஆயத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக பல பல முயற்சிகளை செய்தார்கள். அந்த காலத்திலே எத்தனையோ கல்வி அறிவு அறிவு மேதைகள் காணப்பட்டார்கள். அவர்களும் கூட இந்த குர்ஆனிலே ஒரு ஆயத்தை மாற்றும்படி எவ்வளவு முயற்சி செய்தார்கள். அல்லாஹ் சவாலை விட்டிருக்கின்ற அந்த குர்ஆனில் உங்களுக்கு ஏழும் என்றால் ஒரு ஆயத்தை கூட நீங்கள் மாற்றுங்கள் பார்ப்போம் என்று எவ்வளவுதான் முயற்சி செய்தும் அவர்கள் நபியவர்களிடம் தோத்து விட்டார்கள், அல்லாஹ்விடம் தோத்து விட்டார்கள். இந்த குர்ஆனை நாம் மாற்ற முடியாது என்று. அதே போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த குர்ஆனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமாமார் அபி மசூதின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இனிமையாக குர்ஆன் ஓதுவார்கள். அந்த சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்ரஉல் குர்ஆன், எனக்கு குர்ஆன் ஓதி காட்டுங்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு நான் குர்ஆன் ஓதி காட்டுவதா? உங்களுக்காக வேண்டித்தான் இந்த குர்ஆன் இறங்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறு நான் உங்களுக்கு ஓதி காட்ட முடியும்? அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், உஹிப்பு அஸ்மஅஹு கைரி, நான் பிறர் ஓதுவதை நான் நேசிக்கின்றேன், எனக்கு நீங்கள் ஓதி காட்டுங்கள் என்றார்கள். உடனே அந்த மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதினார்கள். சூரத்து நிசாவிலே இருக்கக்கூடிய அந்த சூரத்தை ஓதி கடைசியாக فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. அதாவது கியாமத்து நாளில் ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் சாட்சியை நாம் கொண்டு வரும் பொழுதும் இவர்கள் மீது உம்மை சாட்சியாக கொண்டு வரும் பொழுதும் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்ற ஆயத்து வந்ததும் நபி அவர்கள் கூறினார்கள், கால ஹஸ்புகல் ஆன், இப்பொழுது போதும், இப்பொழுது போதும் என்றார்கள். உடனே இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி அவர்களை ஃபல்சஃப திரும்பி பார்த்தார்கள். அவர்களுடைய முகத்திலிருந்து கண்ணீர் வடிந்தது, கண்ணீர் அழுகை வந்து கொண்டிருந்தது. ஏன் காரணம்? பிறர் ஓதுவதை கேட்டு அவர்கள் அதனை ரசித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டதுதான் இந்த குர்ஆன். எத்தனை நூல்களை நாம் படிக்கின்றோம், அவ்வாறான ரசனை அதில் இல்லை. ஆனால் இந்த குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு விதமான சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் குர்ஆன் ஓதும் பொழுதும் நாம் அழகிய குரலில் நாம் ஓத வேண்டும். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இந்த குர்ஆனை ஓதுகின்ற பொழுது நீங்கள் அழகிய குரலில் ஓதுங்கள், அவ்வாறு ஓதாவிட்டால் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் ஓத தெரியாவிட்டாலும் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்லாமல் இந்த ரமலானுடைய மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக நபி அவர்கள் குர்ஆன் ஓதி தமாமாக்கி இருக்கின்றார்கள். சஹாபாக்களும் குர்ஆன் ஓதி இருக்கின்றார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கின்ற பொழுது அவர்களுடைய நிலைமை தடுமாறி அவர்கள் கீழே விழுந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் பயப்பட்டார்கள் இந்த குர்ஆனின் மீது. அது மாத்திரமல்லாமல் நபி அவர்கள் கூறினார்கள் ஒரு ஹதீஸிலே, அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமா ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. ஏனென்று சொன்னால் குர்ஆனை நீங்கள் ஓதினால் நாளை மறுமை நாளில் அது உங்களுடைய தோழமையாக வந்து சேரும் என்றார்கள். நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே நாம் விட்டு நாம் பிரிய பிரிய பிரியற ஒரு கட்டம் வரும், அதுதான் மரணம். மரணம் வந்துவிட்டால் நமக்கு கபரிலே உதவி செய்யக்கூடிய ஒரு சாசனம் இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனை நாம் ஓதுகின்ற பொழுது அதன் அந்த குர்ஆன் நமக்கு பரிந்துரையாக மறுமையில் நாம் வந்து சேரும், எவ்வித சந்தேகமும் இல்லை. என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, குர்ஆனை கற்று அதனை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் மிக சிறந்தவர் என்றார்கள்.
அதாவது குர்ஆனை ஓதி அதனை கற்று தன்னுடைய வாழ்விலும் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். குர்ஆனை கற்றிருக்கின்றார்கள் எத்தனை பேர்கள், வாழ்க்கை மிச்சம் மோசமாக இருக்கின்றது, இவர்களுடைய நிலைமை எவ்வாறு சற்று சிந்திக்க வேண்டும். எனவேதான் நபி அவர்கள் கூறினார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, குர்ஆனை கற்று அதன்படி தன்னுடைய வாழ்வையும் அமைத்து யார் இருக்கின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனுடைய விடயத்தை நாம் பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகிறான்? இன்னல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம் வ யுபஷ்ஷிருல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. இந்த குர்ஆன் இருக்கின்றதே யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், நேரான வழியின் பால் தான் இது பாதுகாட்டுகிறது. வைபஷிருல் முஃமினீன அல்லதீன, சாலிஹான் அமல் செஞ்சு ஈமான் ஈமான் கொண்டிருக்காங்களோ அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக, மகத்தான கூலி இதில் இருக்கிறது என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அது மாத்திரமல்லாமல் இந்த குர்ஆனுடைய சக்தியை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். எவ்வாறு என்றால், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின், ஒரு மலையின் மீது நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கினோம் என்று சொன்னால், லரஐத்தஹு ஹாஷிஅம் முத்தஸப்பிஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வின் பயத்தின் காரணத்தினால் மலைகளை கூட பிளந்து விடும், நடுங்கி விடும் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். வதில்கல் அம்சால், இவ்வாறான உதாரணங்களை நாங்கள் ஏன் சொல்கிறோம்? நல்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன், மனிதர்களை சிந்திப்பதற்காக வேண்டி நாங்கள் இவ்வாறான உதாரணங்களை சொல்கிறோம். குர்ஆனை ஒரு மலைக்கு மேலே இறக்கினால் குர்ஆன் அந்த அல்லாஹ்வின் பயத்தின் காரணத்தினால் மலை நடுங்குகிறது என்றால் மனிதனுடைய உள்ளம் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது? மனிதனுடைய உள்ளம் அல்லாஹ்வின் பயத்தால் நடுங்க வேண்டும். ஆனால் இன்று அவ்வாறு இல்லாமல் துனியாவுடைய போக்கில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மனிதனுடைய உள்ளத்தையும் பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். சும்ம கசத் குலூபுக்கும் ஃபஹிய கல் ஹிஜாரா அவ் அஷத்து கஸ்வா. அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மனிதர் உள்ளத்தை பற்றி கூறுகின்ற பொழுது, இதன் பின்னரும் உங்கள் உள்ளங்கள் கற்பாறை போன்று அல்லது அதைவிட கடினமானதாக இருக்கின்றதே. ஏன் காரணம்? கற்பாறை போன்று அதைவிட கடினமாக இந்த மனிதனுடைய உள்ளம் இருக்கின்றது என்றால் எந்த அளவுக்கு மனிதனுடைய பாவம் அங்கே மிகைத்து காணப்படுகிறது. அதே தொடரில் அல்லாஹு தஆலா அந்த கல்லை பற்றி வர்ணிக்கின்ற பொழுது, வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார், அல்லது சில சில கற்பாறைகளில் ஆறுகள் பீறிட்டு வருவதும் உண்டு. வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா, இன்னும் அவற்றுள் சில பிளந்து அவற்றில் தண்ணீரும் வெளியாகும். வ இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வின் பயத்தின் காரணத்தினால் மலையில் இருக்கக்கூடிய கல்லுகளும் உருண்டு கீழே விழுகின்றதாம். சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, ஏன் மனிதனுடைய உள்ளம் இவ்வாறு இறுகி இருக்க வேண்டும்? அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன். பாவம் அவர்கள் சம்பாதித்ததின் கொண்டதின் காரணத்தினால் அவர்களுடைய உள்ளம் துருப்பிடித்து விட்டது. அவர்கள் என்ன சம்பாதித்தார்கள் தெரியுமா? பாவம், அதிகமாக பாவம் செய்து செய்து அதைத்தான் சம்பாதித்தார்கள். நன்மையின்பால் இட்டு செல்லவில்லை. எனவே உள்ளம் துருப்பிடித்து விட்டது. ஒரு பாவம் செய்ய செய்ய தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தில் ஒரு டொட் கருப்பு விழும். அவ்வாறு தொடர்ந்து பாவம் செய்ய செய்ய அந்த உள்ளம் இருளாகிவிடும். காலப்போக்கில் அந்த உள்ளத்தில் எந்த விஷயமே ஏறாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான விடயங்களில் நாம் கவனமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வலகத் ஸரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களையும் ஜின்களை நாங்கள் நரகத்துக்கொண்டே வைத்திருக்கின்றோம். ஏன்? லஹும் குலூபுன், அவர்களுக்கு நாங்கள் உள்ளத்தை கொடுத்தோம். லா யஃப்கஹூன பிஹா, அதை கொண்டு அவர்கள் நல்லதை வழங்கவில்லை, நல்லதின்பால் இட்டுச் செல்லவில்லை. அதே போன்று வலஹும் அயுனுல் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு இரண்டு கண்களை கொடுத்திருந்தோம், அந்த கண்களை கொண்டு அவர்கள் நல்லதை பார்க்கவில்லை. அல்லாஹ்வுக்கு உகந்த பார்வையாக அந்த கண்ணை மாற்றிக்கொள்ளவில்லை மாற்றிக்கொள்ளவில்லை. வலஹும் ஆதானுல்லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு இரண்டு காதுகளையும் கொடுத்திருந்தோம், அந்த காதினால் நல்லதே அவர்கள் கேட்கவில்லை. அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுகின்ற இடங்களை அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள், அந்த பேச்சுக்களை உதறி தள்ளினார்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் அவர்கள் பொறுவோக்காக இருந்தார்கள். இவர்களை அல்லாஹ் தஆலா எதற்கு ஒப்பிடுகிறான் தெரியுமா? உலாஇக கல்லன்ஆம், இவர்களெல்லாம் மிருகங்களை போன்றவர்கள். பல்ஹும் அபல்லு, அதையும் விட இவர்கள் மோசமானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். நவுது பில்லாஹி மின்ஹா. இந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. ஏன்? அல்லாஹ் தஆலா நமக்கு பல நியமத்துக்களை தந்திருக்கின்றான், பார்வைகளை தந்திருக்கின்றான், கேள்விகளை தந்திருக்கின்றான், பேசக்கூடிய ஆற்றல்கள், நம்முடைய உடம்பை நல்ல முறையில் அமைத்திருக்கின்றான். இவ்வாறான நியமத்தை தந்த அந்த அல்லாஹ்வுக்கு நாம் மாறு நிக்மத்தாக மாறிவிடக்கூடாது, அவனுக்கு நாம் மாறு செய்து விடக்கூடாது. எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேண்டாமா? வஹும் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களோட உள்ளமெல்லாம் என்ன பூட்டு போடப்பட்டு விட்டதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் ரஹ்மத்து பொருந்திய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். பர்கத் செய்யப்பட்ட மாதமாக காணப்படுகிறது. அடுத்த கட்டமாக மகஃபிரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா மன்னிப்பு தருவதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றான். அதுவும் இந்த ரமலானுடைய பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியமாக காணப்படுகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், என்னுடைய மன்னிப்பாலும் சுவர்க்கத்தின்பாலும் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிட்டு கொண்டே இருக்கின்றான். வஜன்னத்தின் அருளுக சமாவாத்து, அதனுடைய அகலம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதனுடைய நீள அகலம் வானம் பூமியாக காணப்படுகிறது. இது யாருக்கு தெரியுமா? ஒய்தலில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக வேண்டி இது தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு ஒரு உகந்த அடியாராக நாம் மாற வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நமக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பமாக கருத வேண்டும். எனவே பாவச் செயலை விட்டு நன்மையின்பால் நாம் மாற வேண்டும். ஒரு முத்தகீன் என்ன செய்வான் என்று தெரியுமா? அவன் ஒரு பாவச் செயலின் பக்கம் போய்விட்டால் உடனே தௌபாவின் பக்கம் மீள்வான். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், யாரும் மானக்கேடான வேலையை மானக்கேடான காரியத்தை யாரும் செய்துவிட்டால் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அல்லது தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டால், அன்புக்குரிய சகோதரர்களே, ஸக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனுபிஹிம், அல்லாஹ்விடம் அவர்கள் மன்னிப்பு தேடுவார்கள். அவர்கள் செய்த பாவத்தின் காரணத்தினால், யா அல்லாஹ் நான் இந்த பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்திடு என்று அந்த ஒரு முத்தகின் அல்லாஹ்விடம் பாவ மீட்சிக்காக வேண்டி அவன் மாறுவான். வமையக்ஃபிரு ஸுனூப இல்லல்லாஹ், இவ்வாறு அவன் கேட்கின்ற பொழுது இந்த பாவத்தை மன்னிக்க கூடியவன் நான் தான், என்னை தவிர யார் இருக்கின்றார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் அறிந்து கொண்டே அந்த தவறில் நிலைத்திருக்க மாட்டார்கள். இதான் ஒரு முத்தக்கினுடைய பண்பு. எனவே ஒரு பாவ காரியங்களை அவன் செய்து விட்டால் உடனே அல்லாஹ்வின் பக்கம் மீள மீள வேண்டும். எனவே இந்த ரமலானுடைய மாதம் மகஃபிரத்துடைய மாதமாக காணப்படுகிறது. எனவே நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வின் பால் நாம் மீள வேண்டும். உண்மையான புத்திசாலியையும் நபி அவர்கள் கூறினார்கள். யாருன்னு தெரியுமா? அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத், மறுமைக்கு பின்னால் மறு வாழ்க்கைக்காக வேண்டி யார் இந்த உலக வாழ்க்கையை தயார் செய்கின்றானே அவன்தான் உண்மையான புத்திசாலி என்றார்கள். இந்த உலகத்தில் நாம் வாழ வந்திருக்கின்றோம். இந்த உலகம்தான் பெருசி. இந்த உலகத்துடைய அற்ப சொற்பமான இன்பங்களை கண்டு நாம் மயங்கிவிடக்கூடாது. நமக்கு ஒரு சபபுக்காக வேண்டி இந்த உலகத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான், மறு வாழ்க்கைக்கு தயார் செய்வதற்காக வேண்டி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம நாம் அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதி நல்ல முறையில் அல்லாஹ்வின்பால் நம்மளுடைய தரஜாக்களை உயர்த்தி செல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தீங்களை விட்டு எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் அத்தனை சிறப்புகளை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.